Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் விக்ரமசிங்க விடுத்த சவாலுக்கு தயார் அனுர தரப்பு திட்டவட்டம். கொழும்பில் ஒட்டப்பட்ட சுவரொட்டி மன்னாரில் சட்டத்தரணிகள் பணி பகிஷ்கரிப்பு. வடக்கு வைத்தியசாலைகளில் உயிர் பலி வாங்கும் தகுதியற்ற மருத்துவர்கள் திடுக்கிடும் தகவல். வவுனியாவில் ஆறு நாட்களாக வரிசையில் அறுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள். விவசாயிகளுக்கு ஜனாதிபதி ரணில் வெளியிட்ட நற்செய்தி. காவல்துறை உத்தியோகத்தர்கள் மூவர் அதிரடி கைது வெளியான காரணம். கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு யுவதியொருவர் உயிரிழப்பு. முச்சக்கர வண்டி வேனில் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்துடன் நேரடி உரையாடலுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்த சவாலுக்கு தேசிய மக்கள் சபை தயாராகியுள்ளதாக அதன் தேசிய செயற்குழு உறுப்பினர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் தேவையானபடி சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி விடுத்த சவாலை ஏற்றுக்கொள்வதா அல்லது ஏற்றுக்கொள்வதில்லையா என நேரடியாக கூறாமல் கட்சி தலைவர் அந்த உரையாடலில் பங்கேற்க மாட்டார் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு சஜித் பிரேமதாச தரப்பினர் இணைந்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நிதியத்துடனான ஒப்பந்தத்தை மாற்றுவது தொடர்பான இந்த உரையாடலில் கலந்து கொள்ளுமாறு சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக கொழும்பில் ஒட்டப்பட்ட அனாமதேய சுவரொட்டிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னார் நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் இன்று பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்ய கோரியும் மன்னார் நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் இந்த பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டனர். நீதிமன்றத்திற்கு சென்ற நிலையில் எவ்வித வழக்கு விசாரணைகளுக்கும் சமூகம் அளிக்காது பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டனர். இதன் காரணமாக இன்று அழைக்கப்பட்ட அனைத்து வழக்கு விசாரணைகளும் வேறொரு தினத்திற்கு தவணையிடப்பட்டுள்ளது. மன்னார் சட்டத்தரணிகள் சங்கத்தினால் குறித்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளை வெள்ளிக்கிழமை அடையாள பணி பகிஷ்கரிப்பு மேற்கொள்ளவுள்ளது.
அத்தோடு ஊடக சந்திப்பு மேற்கொள்ளப்படவுள்ளதாக மன்னார் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி கயஸ் பெல்டானோ தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் உள்ள வவுனியா மற்றும் மன்னார் வைத்தியசாலைகளில் உள்ள நாற்பத்தோரு வைத்தியர்கள் மருத்துவர்களாக இருப்பதற்கு தேவையான தகைமைகளை பூர்த்தி செய்யவில்லை எனவும் அவர்களில் சிலர் மருத்துவ சபையில் கூட பதிவு செய்யப்படவில்லை எனவும் திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. மன்னார் வைத்தியசாலையில் பட்டதாரி பெண்ணொருவரின் மரணம் மற்றும் வவுனியா வைத்தியசாலையில் பிரசவத்தின் போது சிசு உயிரிழந்தமை தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட சுகாதார அதிகாரிகள் அவ்விரு வைத்தியசாலைகளின் வைத்தியர்களின் தகைமைகளை பரிசோதித்த போதே இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி வவுனியா மற்றும் மன்னார் வைத்தியசாலைகளில் கடமையாற்றும் வைத்தியர்களில் நாற்பத்தொரு பேர் மூன்றாம் நிலை சேவையில் தகுதி பெறவில்லை என தெரிய வந்துள்ளது. இந்த நாற்பத்தொரு மருத்துவர்களில் சிலர் அரச மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்யப்படவில்லை. இதேவேளை அவர்கள் தோற்றவிருந்த மொழி பரீட்சை மற்றும் ஏனைய உயர்தர பரீட்சைகளுக்கு மேலும் ஒரு குழு வைத்தியர்கள் ஆஜராகவில்லை எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மன்னார் மற்றும் வவுனியாவில் இரு மரணங்கள் தொடர்பில் விசாரணை நடத்தி வரும் சுகாதார புலனாய்வு குழுவினர் வெளியிட்ட இந்த தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வவுனியா குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் முன்பாக ஆறு நாட்களுக்கு மேல் அடிப்படை வசதியின்றி வீதியோரத்தில் இரவு பகலாக காத்திருக்க வேண்டிய நிலையை ஏற்படுத்திய அரசாங்கத்துக்கு வாக்களிக்க வேண்டுமா என கடவுச்சீட்டுக்காக காத்திருக்கும் மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். வவுனியா திணைக்களத்தினூடாக ஒரு நாளைக்கு இருபத்தைந்து நபர்களுக்கும் ஒரு நாள் சேவையின் கீழ் இருபத்தைந்து நபர்களுக்கும் ஏற்கனவே சாதாரண சேவையின் கீழ் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்து குறிப்பிட்ட காலம் முடிவடைந்ததும் கடவுச்சீட்டினை பெறாதவர்கள் பத்து நபர்கள் என ஒரு நாளைக்கு அறுபது நபர்களுக்கு வவுனியா பிராந்திய குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினால் கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன. ஒரு நாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டினை பெறுபவர்களில் முக்கிய தேவையுடையவர்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையிலும் கடவுச்சீட்டு விநியோகிக்கப்படுகின்றன. இந்நிலையில் வவுனியா பிராந்திய குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கு முன்பாக கடந்த ஆறு நாட்களாக வரிசையில் அறுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் காத்திருக்கின்றனர். அதேவேளை கொழும்பிலும் கடவுச்சீட்டினை பெறுவதற்கு மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ரணிலுடன் இலங்கைக்கு வெற்றிகரமான ஐந்து வருடங்கள் என்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தில் விவசாயிகளுக்கு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் நெற்பயிர்ச்செய்கைக்கு தேவையான உரம் அல்லது இதர தேவைகளை பூர்த்தி செய்ய நெல் விவசாயிகளின் வங்கி கணக்கில் இருபத்தையாயிரம் ரூபாய் நேரடியாக வைப்பிலிடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு விவசாயிகளுக்கு போகத்திற்கு போகம் உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
இதேவேளை வாழ்க்கை சுமையை குறைத்தல், தொழில் வாய்ப்புகளை வழங்குதல், வரி நிவாரணம் வழங்குதல், பொருளாதார மேம்பாடு மற்றும் உரிமைய மற்றும் அஸ்வெசும வேலை திட்டங்களை செயல்படுத்தல் போன்ற சலுகைகளும் நடைமுறைப்படுத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் முதல் கட்டமாக ஒரு லட்சம் தொழில் வாய்ப்பு, வருமான மூலங்களை வழங்க நடவடிக்கை எடுத்தல் ஆகியவற்றுக்கு ஐந்தாண்டு திட்டத்தில் முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டு தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் விற்பனை செய்யும் வீடு என அடையாளம் காணப்பட்ட வீடொன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையில் தங்கியிருந்த மூன்று காவல்துறை உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மத்துகம காவல்துறையில் கடமையாற்றும் மூன்று காவல்துறை உத்தியோகத்தர்களே இன்று இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேகத்துக்குரிய மூன்று உத்தியோகத்தர்களும் போதைப்பொருள் விற்பனை செய்யும் வீடொன்றில் தங்கியிருப்பதாக வெலிப்பன காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின்படி இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகள் குழுவினால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்போது சந்தேக நபர்கள் போதைப்பொருள் பயன்படுத்துவதற்கு அங்கு தங்கினார்களா என்பது குறித்தும் விசாரணை நடத்தி வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சந்தேக நபர்கள் மருத்துவ அறிக்கையின் பின்னர் நீதிவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். வவுனியாவில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு யுவதியொருவர் உயிரிழந்ததாக பூவரசங்குளம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா கற்பகபுரம் பகுதியில் கடந்த இருபத்தேழாம் தேதி தனது நண்பர்களுடன் விருந்துபசாரத்தில் கலந்து கொண்ட யுவதியொருவரை அங்கு வந்த குழுவொன்று கூரிய ஆயுதத்தால் தாக்கி தப்பிச் சென்றுள்ளது. இதனையடுத்து காயமடைந்த யுவதி வவுனியா மாவட்ட வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் மீண்டும் வவுனியா மாவட்ட வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றப்பட்டார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்றிரவு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் ககட்டகஸ்திகிலிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புகில் திவ சந்திக்கு அருகில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளதாக ககட்டகஸ்திகிலிய போலீசார் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரத்திலிருந்து ககட்டகஸ்திகிலிய நோக்கி பயணித்த வேன் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசையில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்றுடன் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இந்த விபத்தின் போது முச்சக்கர வண்டியின் சாரதி உயிரிழந்த நிலையில் பின்புறத்தில் அமர்ந்திருந்த இருவரும் படுகாயமடைந்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.